ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. சமீபத்தில் தான் பிரபல சீரியல் நடிகை ஸ்ருதிகா மற்றும் ஆரியன் இவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இதில் ஸ்ருதிகாவுக்கு இது இரண்டாவது திருமணம். ஸோ இதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் பல பேர் வந்துட்டு பயங்கரமாக கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முதல் கணவரை எப்போ பிரிஞ்சிங்கன்னே தெரியல, இப்போதான் சமீபத்தில் தான் பிரிஞ்ச மாதிரி தான் இருந்துச்சு, அதுக்குள்ளேயே ரெண்டாவது திருமணம் பண்ணிக்கிட்டீங்களே அப்படி இப்படின்னு இவங்களை பற்றி ரொம்பவே தப்பு தப்பாக தரக்குறவா வந்துட்டு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து சொல்கிறேன். ஆக்சுவலாக வந்துட்டு அவங்க எப்படினாலும் கல்யாணம் பண்ணிக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம். ஸோ அதை வந்துட்டு நம்ம எதுவுமே சொல்லவும் முடியாது. உங்களால் வாழ்த்த முடியலையா, சரி பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது, கண்டுக்காமல் போயிட்டே இருங்க, யார் விஷ் பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போட்டும். அதை விட்டுட்டு இப்போ தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அவங்கள போயிட்டு இப்படி திட்டு திட்டுன்னு திட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதனால சம கடுப்பான ஸ்ருதிகா என்ன இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பிரபலமான ஒரு சேனலுக்கு வந்துட்டு இப்போ இன்டர்வியூ கொடுக்கும்பொழுது இது சம்மந்தமாக பேசியிருக்காங்க. கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டாவது கல்யாணம் பண்ணுறது என்ன அவ்வளோ பெரிய தப்பா? முதல் கல்யாணம் செட் ஆகலை, ஸோ அதனால வந்துட்டு பிரிஞ்சிட்டோம், சட்டப்படி விவாகரத்தும் வாங்கியாச்சு, அதுக்கப்புறமா தான் இரண்டாவது திருமணம் பண்ணுறோம், இதில் ஒன்றும் பெரிய தப்பு இல்லையே. இப்போ நான் நல்லா புரிஞ்சுக்கிட்ட நல்லா தெரிஞ்சுக்கிட்ட ஒரு என்னுடைய நண்பர் தான் திருமணம் செஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசியிருக்காங்க. ஸோ இவங்க கூடவே வந்துட்டு பணியாற்றவர் தான் ஆரியன், அவரை தான் வந்துட்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. இப்போ இவங்களுடைய திருமண ஃபோட்டோஸும் வீடியோஸும் ரொம்ப வைரலாக பகிர்ந்துபட்டுது. இப்போ நிறைய வந்துட்டு இன்டர்வியூலாம் வந்து கொடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. கல்யாணமான கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு இப்படிப்பட்ட தப்பு தப்பான கமெண்ட் வர்றது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க ஸ்ருதிகா. ஸோ இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.